Target Achievers அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்னைக்கு நம்ம தமிழ் மொழி தகுதித்தாள் தேர்வினுடைய அடுத்த PREVIOUS YEAR QUESTION தான் பார்க்க போறோம். ஐ மற்றும் ஔ இந்த எழுத்துக்களினுடைய இன எழுத்துக்களை கண்டறிக அப்படிங்கிறது முதல் கேள்வி. நம்ம இதுக்கு முன்னாடி வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 25 பார்ட் வரை என்ன செஞ்சிருக்கோம் அப்படின்னா பார்த்திருக்கோம். ஸோ இது எல்லாமே உங்களுடைய ரிவிஷனுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இனி வரக்கூடிய அந்த குரூப் 4 தேர்வுகளுக்கு இருக்கக்கூடிய நாட்கள்ல டெய்லி ஒரு வீடியோஸ் அப்படின்னு சொல்லி நீங்க பாருங்க. ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு வீடியோ பாருங்க. நாங்க அதுல இருந்து கொடுக்கக்கூடிய அந்த டெஸ்ட்டை வந்து யூடியூப் குவிஸ்ல நீங்க அட்டன் பண்ணுங்க. இது உங்களோட ரிவிஷனுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். அதே மாதிரி நம்ம தமிழுக்கு வந்து தமிழ் நம்மளோட டாரட் அச்சீவர்ஸ்ல வந்து தமிழுக்கான தேர்வுகளும் போயிட்டு இருக்கு. ஸோ அதுல இருக்கக்கூடிய தேர்வுகளும் கேள்விகளும் உங்களுக்கு தரமானதாகவே நாங்க வடிவமைச்சிருக்கோம். ஸோ தேவைப்படுறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. ஐ ஔ ஆகிய ரெண்டு எழுத்துக்களினுடைய இணை எழுத்துக்களை கண்டறிங்கன்னு கொடுத்துருக்காங்க. இந்த ஐ அப்படிங்கிறத சொல்லி பார்த்தோம்னா ஐ அப்படின்னு சொல்லும் போது ஈன்ற ஒரு ஒலியோடையும், ஔ அப்படின்னு சொல்லும் போது அந்த ஊன்னு வடிவேலு மாதிரியும் போய் முடியும். ஸோ இது ரெண்டு என்னது அப்படின்னா அதுக்கான இணை எழுத்துக்கள். Option B. ஒலி மற்றும் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான பொருளை கண்டறி. அதே மாதிரி இந்த இணை எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லி சொல்லும் போது வந்து பாத்தீங்கன்னா இப்ப ஈ ஈ அப்படின்னு சொல்றோம். இப்ப ஐன்னு சொல்லும் போது ஈன்னு வருது இல்லையா? ஔ அப்படின்னு சொல்லும் போது ஔன்னு ஊன்னு வருது இல்லையா? இந்த மாதிரி அந்த ஒலி குறிப்புகள் இடம்பெறக்கூடியதை தான் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா இணை எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சரிங்களா? அதே மாதிரி வல்லினத்துக்கு மெல்லினம் என்ன எழுத்துக்கள் அப்படின்னா இணை எழுத்துக்கள். இடையின எழுத்துக்களுக்கு என்ன கிடையாது அப்படின்னா இணை எழுத்துக்கள் கிடையாது. சரிங்களா? இந்த இணை எழுத்துக்கள் அப்படிங்கிறது மெய் எழுத்துக்கள் வரிசையில ரொம்ப முக்கியமானது. உயிரெழுத்துக்கள்ல வந்து பாத்தீங்கன்னா குறில் நெடில் எழுத்துக்கள் எல்லா, அதாவது குறில் எழுத்துக்கள் நெடில் எழுத்துக்களுக்கு வந்து இணை எழுத்துக்களாக அமையும். உதாரணமா ஆ, ஆ, இ, ஈ இது எல்லாமே இணை எழுத்து தான். உ, ஊ, ஏ, ஏ, ஐக்கு வந்து என்னது ஈ வரும் இல்லையா? ஓ, ஓ, ஔ. அப்ப ஐக்கும் அவ்வுக்கும் இணை எழுத்தது ஈயும் ஊவும். சரிங்களா? நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து ஒலி மற்றும் பொருள் வேறுபாடு இருந்து சரியான பொருளை கண்டறி. கரை, கரை, கரை நல்லது, சர்ஃபெக்சல். இதுதான் கரை நம்ம பார்த்திருக்கோம். இந்த கரை, கரை நல்லது, சர்ஃபெக்சல். அது இந்த கரை. கரைனா அழுக்கு. இந்த கரைனா ஆத்தங்கரை, ஆத்தங்கரை. சரிங்களா? அந்த புடவை கரை அப்படின்னு சொல்லுவாங்க. புடவை ஓரம் அப்படின்னு அர்த்தம். ஆத்தங்கரை, கரையோரம். சரிங்களா? அப்ப ஓரம் அப்படின்ற பொருளை தரும். அடுத்து மூணாவது கேள்வி, சரியான நிறுத்தல் குறிகளை கண்டறிக. பாரத் ஸ்டேட் வங்கி இலா அப்படின்ற மின்பொருளை உருவாக்கி இருக்கு அப்படின்னு கொடுத்திருக்காங்க. பாரத் ஸ்டேட் வங்கி இலா அப்படிங்கறத என்னது ஒற்றை மேற்கோள் போட வேண்டிய இடம். இலா எனும் மென்பொருளை உருவாக்கியிருக்காங்க. Option B. அடுத்து ஊர் பெயர்களினுடைய மருவுவை கண்டுபிடிக்க. தஞ்சாவூரினுடைய மருவு எனது தஞ்சை, புதுக்கோட்டையினுடைய மருவு புதுகை, புதுச்சேரியினுடைய மருவு புதுவை. சரிங்களா? அடுத்து மரபு பிழை அற்றதை எடுத்ததுக்கு ஆடு அளப்பும் கிடையாது.
மரபு பிழை அற்றது. சரிங்களா? நாய், நாய் என்ன செய்யும்? இந்த வினை மரபு அப்படின்னு சொல்றது ரொம்பவே முக்கியமான ஒண்ணு. அதாவது வந்து இப்ப வந்து யானை வந்து பிளிர்றது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே அந்த ஒளி மரபுகள்ல என்ன செய்யும் அப்படின்னா வரும். சரிங்களா? பூனை வந்து சீரும் அல்லது கத்தும், யானை பிளிரும், ஆடு கத்தும், அளப்பும் கிடையாது. குரங்கு தான் என்ன செய்யும் அப்படின்னா அளப்பும். மயில் வந்து அகவும், மயில் வந்து அகவும். நாய் என்ன செய்யும்? குறைக்கும். நரி என்ன செய்யும்? ஊளையிடும். அப்ப இதுதான் என்னது அப்படின்னா பிழையற்றது. அடுத்து மூணாவது கேள்வி, சொல்லை பிரித்து என்ன செய்யறாங்க அப்படின்னா பொருள் கேட்கிறாங்க. பொருந்தாத தொடரை கண்டுபிடி. கானடை, கானடை நம்ம என்ன சொல்லுவோம்? கால்நடைன்னு தானே சொல்லுவோம் அப்படின்னு சொல்லுவீங்க. கால்நடைன்னு சொன்னா தானே அது வந்து விலங்கு, அது கால்நடை. சரிங்களா? கால்நடை. இப்ப அந்த கால்நடை அப்படிங்கறது எதுக்கு சொல்றாங்க அப்படின்னா கால் வழியாக நடந்து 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 பழகப்பட்ட உயிரினங்களை தான் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா கால்நடையாக போகக்கூடிய உயிரினம். கால் கூட்டல் நடை, கால்நடை, விலங்குகள். இந்த லகரம் என்ன செய்து? நகரமாக மாற்றம் அடையுது. சரிங்களா? நகரம் நகரமாதல் அப்படின்ற விதிப்படி. அப்ப கானடை அப்படின்றது இதை பிரிச்சு எழுதும் போது கானடை பிரிச்சு எழுதுனீங்கன்னா கால் கூட்டல் நடை, விலங்குகள். கால்நடை அப்படின்னா விலங்குகளை குறிக்கக்கூடியது. அடுத்து வேர்ச்சொல்லை தேர்வு செய்க. கேட்டார் அப்படின்றதனுடைய வேர்ச்சொல் கேள். கேட்டு அப்படின்னு உகரத்துல முடிஞ்சிருக்கு, இது வினை எச்சம். இதோட வேர் சொல்லும் கேள். எப்பவுமே வேர்ச்சொல் அப்படின்றது ஒரு பகுதி அல்லது ஒரு கட்டளை சொல்லாக இருக்கும். அதை அதுக்கு மேல பிரிக்க முடியாது, அது ஒரு பகாபதமாக இருக்கும். அப்ப உகரத்திலையோ இகரத்திலையோ முடிஞ்சு அதுக்கு பக்கத்துல ஒரு வினைச்சொல் வந்துச்சு அப்படின்னா அது வினை எச்சம், வினைச்சொல் தான் வரும். எடுத்து, எடுத்து முடித்தான், நடந்து வந்தான், அந்த மாதிரி எல்லாம். இப்ப இதே அகரத்துல முடிஞ்சிருக்கு, இந்த இங்க கேட்ட அப்படின்னு முடிஞ்சிருக்கு, அகரத்துல இருக்கு அப்படின்னு சொன்னா இது ஒரு பெயரெச்சம். இதுக்கு இன்னொரு ஆப்ஷன் எப்படி கண்டுபிடிக்கிறதுனா இதுக்கு பக்கத்துல வரக்கூடிய சொல் ஒரு பெயர் சொல்லாக தான் இருக்கும். கேட்ட பாடல், கேட்ட கவிதை அப்படி இடம்பெறும். சரிங்களா? அடுத்து எழுதுகிறாள் அப்படின்றதனுடைய வேர்ச்சொல் என்னது? எழுது. இது ஒரு கட்டளை சொல். அடுத்து தாமரை தன் தோழியுடன் ஞாயிற்றுக்கிழமை மாலையில் கடை வீதிக்கு சென்றாள். இவ்வாக்கியத்துக்கு பொருத்தமற்ற வினாச்சொல் இடம்பெற்றிருக்கக்கூடிய தொடர் என்னது அப்படின்னா தாமரை தன் தோழியுடன் ஞாயிற்றுக்கிழமை மாலையில் கடை வீதிக்கு சென்றாள். தாமரை எப்படி சென்றாள்? எப்படி சென்றாள் அப்படின்னா வரும் பொருத்தமானது. தாமரை தன் தோழியுடன் எங்கு சென்றாள்னு கேட்டா கடை வீதிக்கு. எப்படி போனா அப்படின்னா அவ ஃப்ரெண்டோட போனா. சரிங்களா? அந்த ரெண்டுமே என்ன செய்யும் அப்படின்னா ஆன்சரா வரும். ஆனா பொருத்தமானது எப்படி போனா, இவங்க கொடுத்துருக்கலாம்ல, தாமரை கடை வீதிக்கு சென்றாள்னு கொடுத்தா எங்குங்கிற பதில் கரெக்டா இருக்கும். சம்பந்தமே இல்லாம இத்தனை விஷயங்கள் கொடுக்கும் போதுதான் இந்த எப்படி அப்படிங்கிறதுக்கு இது பதிலாக அமையுது. அடுத்து அகார வரிசையை சீர் செய்க. பைந்தமிழ் பிரிச்சு எழுதுங்கன்னா இப்பு கூட்டல் ஐ. பெருவெடிப்பு பிரிச்சிங்கன்னா இப்பு கூட்டல் ஏ. பீடு பிரிச்சிங்கன்னா இப்பு கூட்டல் இ. பேரண்டம் பிரிச்சிங்கன்னா இப்பு கூட்டல் ஏ. இப்ப வந்து பாத்தீங்கன்னா ஈ 1 ஏ ஏ ஐ. அப்ப பீடு, பெருவெடிப்பு, பேரண்டம், பைந்தமிழ். சொற்களை இணைத்து புதிய சொல் உருவாக்குக. பூ என்ற சொல்லோடு இணையாத சொல் பூமாலை, பூவிலங்கு, பூமணி, இது எல்லாமே இணையும். குண்டுமணி என்ன செய்யாது? இணையாது இல்லையா? அடுத்து கீழ்கண்ட வாக்கியங்களில் பேச்சு வழக்கில் அமைந்திருக்கக்கூடிய வாக்கியத்தை கண்டறி அப்படின்னு கொடுத்திருக்காங்க. தமிழ் இயலிசை நாடகம் எனும் முத்தமிழாய் வளர்ந்தது, இது எழுத்து வழக்குல இருக்கு. தமிழ் முதல் இடை கடை ஆகிய முச்சங்கங்களால் வளர்க்கப்பட்டது, இதுவும் என்ன இருக்கு? எழுத்து தமிழ்ல, அதாவது பேச்சு வழக்குல கிடையாது, எழுத்து தமிழ்ல தான் இருக்கு. தமிழ் ஐம்பெருங்காப்பியங்களை அணிகலன்களாக பெற்றது, இதுவும் பேச்சு வழக்கு தமிழ் கிடையாது. தமிழ் படிச்சவங்களால் வளர்க்கப்பட்டது, படித்தவர்களால் அப்படின்னு சொல்லும் போது இங்க படிச்சவங்களால், அப்ப இதுதான் என்னது அப்படின்னா பேச்சு தமிழ் இடம்பெற்றிருக்கக்கூடிய சொல். அடுத்து சரியான வினாச்சொல் எது? மனப்பாட செயலை படித்தாயா, படிச்சியா அப்படின்னா படி அப்படின்றது அர்த்தம். டீச்சர் கேக்குறாங்க அப்படின்னா கட்டளை இடுறாங்கன்னு அர்த்தம். அப்ப அது ஏவல் வினா. மனப்பாட செயலை படித்தாயா, படிச்சியா இல்லையா அப்படின்னு கேட்கறது ஏவல், சரிங்களா? கொடை வினா கிடையாது. வினா வகைகள் 6, விடை வகைகள் 8க்கும் நம்ம என்ன செஞ்சிருக்கோம் அப்படின்னா வீடியோ போட்டிருக்கோம். சோ பார்க்காதவங்க அதை பாத்துக்கோங்க. காண்பான் அப்படின்றதுல எது சரி? நடந்து முடிந்த செயலை குறிக்கிறது. காண்பான் அப்படின்னு என்ன அர்த்தம்னா நடக்கவிருப்பதை இனி காண்போம் அப்படின்னு ஒவ்வொரு சீரியலோட முடிவுலையும் போடுவாங்க. இப்ப இனி காண்போம், அதுதான் இனிமே நடக்க போறத பார்ப்போம் அப்படின்னு அர்த்தம். அடுத்து கிரு கின்று ஆணின்றுன்றது எந்த காலத்துக்குரிய இடைநிலைகள் அப்படின்னு கொடுத்திருக்காங்க. நிகழ்கால இடைநிலைகள். இட்டு இட்டு இரு இன்னு இறந்த கால இடைநிலை. நிகழ்கால இடைநிலை தான் என்னது? கிரு கின்று ஆணின்று. இப்போ இவ்வும் எதிர்கால இடைநிலை. ஆ அப்படிங்கிறது எதிர்மறை இடைநிலை. அடுத்து தென்னாட்டு பெர்னாட்ஷா என்று அறிஞர் அண்ணா புகழப்படுறார். அப்ப அறிஞர் அண்ணா எவ்வாறு புகழப்படுகிறார்? தென்னாட்டு பெர்னாட்ஷா. அடுத்து சரியான இணையை தேர்ந்தெடு. அலை, இந்த அலைன்னு என்ன அர்த்தம்? புற்றுன்னு அர்த்தம். வரவலை அப்படின்னா இந்த அலை வரணும். சோ அப்ப இது தவறு. அணைனா கூப்பிடு கிடையாது, இதுவும் தவறு. அலை அப்படின்னா நண்டு கிடையாது, அலைனா கூப்பிடுன்னு அர்த்தம். அலைனா கடல் அலை. இப்ப இதுதான் சரியான இணை. அடுத்து சொற்களை ஒழுங்குபடுத்தி சரியான சொற்றொடரை தருக. சிறுபஞ்ச மூலத்தினுடைய ஒவ்வொரு பாடலிலும் 5 அறக்கருத்துக்கள் இருக்கு அப்படின்னு சொல்லணும். இங்க ஒவ்வொரு 5 பாடலையும் கருத்துக்கள் இடம்பெற்றிருக்கு அப்படின்னா அது தவறு. ஒவ்வொரு பாடலிலும் 5 கருத்துக்கள் சிறுபஞ்ச மூலத்தில் இடம்பெற்றிருக்குன்னா அது தவறு. சிறுபஞ்ச மூலத்தின் ஒவ்வொரு பாடலிலும் 5 அறக்கருத்துக்கள் இடம்பெற்றிருக்கு. அடுத்து ஊர் பெயரினுடைய மருவு சரியான இணையை தேர்ந்தெடு. கோயம்புத்தூர் கோவை, கும்பகோணம் குடந்தை, திருநெல்வேலி நெல்லை, புதுச்சேரி புதுவை. அடுத்து மாமல்லபுரம் மயிலை கிடையாது, உதகமண்டலம் உதகை, செங்கல்பட்டு செஞ்சி கிடையாது, புதுச்சேரி புதுவை.
அடுத்து இணையான தமிழ் சொல்லை கண்டறி. வெயிட் அப்படின்னா அதாவது கொஞ்ச நேரம் உட்கார்ந்துருங்க, கொஞ்ச நேரம் பொறுத்து கொள்ளுங்கள் அப்படின்றதும் வெயிட் தான். இவங்க சொல்லக்கூடிய வெயிட் அப்படிங்கிறது இந்த வெயிட், எடை எவ்வளவு இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த எடை. அடுத்து பேங்க் அப்படிங்கிற ஆங்கில சொல்லினுடைய தமிழ் சொல் என்னதுன்னா வங்கி. இணையதள வணிகம் அப்படின்னா இன்டர்நெட், எப்படி சொல்லுவாங்க அப்படின்னா இன்டர்நெட் பேங்கிங் அப்படின்னு சொன்னா அது வந்து வங்கி, இணைய வங்கி. இது என்ன சொல்லுவாங்க அப்படின்னா இணையதள வணிகம், இ காமர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? வணிக வளாகம், காம்ப்ளெக்ஸ், கமர்ஷியல் அந்த காம்ப்ளெக்ஸ் சொல்லுவாங்கல்ல, அதை சொல்லுவாங்க. அடுத்து பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்கள். ஆஸ்தட்டிக்ஸ் அப்படின்னா அழகியல், ஆர்டிஃபேக்ட்ஸ் அப்படின்னா கலைப்படைப்புகள், டெர்மினாலஜி அப்படின்னா கலைச்சொல், மித்துனா தொன்மம். ஸோ அப்ப அப்படி பார்க்கும்போது 4 3 2 1 ஆப்ஷன் டி. அடுத்து விடை வகைகள். விடை வகைகள் 8 இருக்குன்னு நம்ம பார்த்திருக்கோம். விளையாட்டு மைதானம் எங்க இருக்கு அப்படின்ற வினாவுக்கு இப்பக்கத்துல இருக்கு, இந்த அந்த பக்கம் இருக்கு, இந்த பக்கம் இருக்குன்னு அப்படி சுட்டி சொல்லுவதற்கு பேரு சுட்டு விடை. நீ கடைக்கு போறியாடா அப்படின்னா ஆமா இல்ல அப்படின்னு சொல்லி ஆமான்னு சொன்னா அது நேர்பட்டு கூறுவது நேர்விடை, அதை போக மாட்டேன்னு சொன்னா அதுக்கு மறுத்து கூறுவதற்கு பேரு மறைவிடை. நீயே போ அப்படின்னு சொன்னா அது ஏவல் விடை. கடைக்கு போறியானா நீ போ அப்படின்னு சொன்னா அது ஏவல் விடை. இந்த பக்கம் இருக்கு அப்படின்னு சொல்லி சுட்டி காட்டி கூறுவது சுட்டு விடை. அடுத்து பொருத்தமான காலம் அமைத்தல். சரியான தொடரை தேர்ந்தெடு. கண்ணனை பார்த்தேன், இட்டு இட்டு இருன்னு நிகழ்கால இடைநிலை. அடுத்து கண்ணனை பார்க்க போகிறேன், கிரு கின்று ஆணின்ற வந்தா என்ன இடைநிலை? நிகழ்கால இடைநிலை, எதிர்காலம் கிடையாது. கண்ணனை பார்க்கிறேன், இறந்த காலம் அப்படின்னு கொடுத்திருக்காங்க, தவறு, நிகழ்காலம். அடுத்து கண்ணனை பார்ப்பேன், இப்போ இவ்வும் எதிர்கால இடைநிலை. அடுத்து சொற்களை இணைத்து புதிய சொல் உருவாக்குக. குருவி, குருவி என்னது? கொய்யா பழம். கொய்யா பழம். வேற ஏதாவது எதுல சேருமான்னு பாருங்க. சோத்து குருவின்னு சொல்ல முடியாது, சோத்துக்கு போட்டின்னு சொல்ல முடியாது, பழஞ்சோறுன்னு சொல்ல முடியாது. பழஞ்சோறுன்னு கூட சொல்லலாம், ஆனா அது ஆப்ஷன்ல கிடையாது. சோ அப்ப டி தான் சரியான ஆன்சர். பேச்சு வழக்கிலிருந்து எழுத்து வழக்காக மாற்றுக. முதல்ல என்ன கொடுத்திருக்காங்க? இப்ப எனக்கு புரிஞ்சு போச்சு, நீயும் புரிஞ்சுக்கோ. இப்போது எனக்கு புரிந்து விட்டது, இப்போதுன்னு கொடுத்திருப்பாங்க. சில நேரங்கள்ல நம்ம அதை பார்த்தோம்னா அதான் ஆன்சர்னு போட்டிருப்போம், இப்போது அப்படின்னு கொடுத்திருப்பாங்க. அடுத்த ஆப்ஷன்ல இப்பொழுதுன்னு கொடுத்திருப்பாங்க. அப்ப இப்பொழுது எனக்கு புரிந்து விட்டது, நீயும் புரிந்து கொள், ஆப்ஷன் பி. அடுத்து சரியான அகர வரிசையை தேர்ந்தெடு. தூசும் துகிரும் மாரமும் அகிலும் முத்தும் மணியும் அப்படின்னு சொல்லக்கூடியதுல இதுல அகர வரிசை கேட்டிருக்காங்க. உயிரெழுத்துக்கள்ல இருக்கிறதா அகர வரிசை. அதான் முதல்ல இருக்கிறது 1 ஆ ஆ 2 போட்டாச்சு. அடுத்து இக்கு இங்கு இச்சு இஞ்சு இத்து இந்து, சாரி இக்கு இங்கு இச்சு இஞ்சு இட்டு இன்னு இத்து இந்து இப்பு இம்மு. அப்ப தகர வரிசைக்கு அப்புறம் தான் என்ன இருக்கு? மகர வரிசை இருக்கு. இந்த தூவை பிரிச்சீங்கன்னா இத்து கூட்டல் ஊ நெடில், துகிர பிரிச்சீங்கன்னா இத்து கூட்டல் ஊ குறில், இதை பிரிச்சீங்கன்னா இம்மு கூட்டல் ஊ, இதை பிரிச்சீங்கன்னா இம்மு கூட்டல் ஆ. அப்ப துகிர் 3, தூசு 4, மணி முத்து. அப்ப அப்படி இருக்கிறது ஆன்சர் டி.
அவன் திருந்தினான் அப்படின்னா அது தன்வினை. அவன் திருந்த செய்தான் அல்லது திருத்து வித்தான் அப்படின்னு சொன்னா அது பிறவினை. ஆப்ஷன் சி தான் என்னது அப்படின்னா ஆன்சர். பிறருக்கு கொடுத்தல் தான் செல்வத்தின் பயன், ஆகையால் பிறருக்கு கொடுத்து மகிழ்வோம். அதனால்னு கூட சொல்ல மாட்டோம், ஆகையால்னு தான் சொல்லுவோம். அடுத்து தொடர்ந்து பெய்த மழையால் புவி வெள்ளத்தில் மூழ்கியது. இந்த தொடருக்கு ஏற்ற வினாவை வந்து கேக்குறாங்க. புவி ஏன் வெள்ளத்தில் மூழ்கியது? தொடர்ந்து பெய்த மழையால் பூமி என்ன செஞ்சுச்சு? வெள்ளத்தில் மூழ்கியது. Option D. அடுத்து வெண்குடை அப்படின்ற சொல்ல பிரிச்சு எழுதும் போது கிடைப்பது வெண்மை கூட்டல் குடை. ஈறு போதெல்லாம் மை விகுதி போய் வெண்குடையாக மாறி இருக்கும். சரியா? அடுத்து நிலவென்று அப்படின்றத சேர்த்து எழுதணும். உயிர் வரின் உக்குரல் என்ன செய்யும்? மெய்யெழுத்தான இவ்வை விட்டுட்டு ஓடிடும். அடுத்து உடல் மேல் உயிர் வந்து ஒன்றி நிலவென்று அப்படின்னு மாறி இருக்கும். அடுத்து நெல்லிக்காய் மூட்டையை கொட்டுன மாதிரி, குட்டுனே குடுகுடுகுடுன்னு ஓடுறது, ஒற்றுமையின்மை. அடுத்து வினை முற்றுக்குரிய வேர் சொல்லை கண்டுபிடி. பயின்றாள் அப்படின்னா பயில். ஆப்ஷன் டி பயில். பயின்ற அப்படின்னா பயின்ற நகரத்துல முடிஞ்சிருக்க ஒரு எச்ச சொல். அப்ப பெயரெச்சம் கண்டிப்பா இங்க வரக்கூடிய சொல் ஒரு பெயர் சொல்லாக இருக்கும். பயின்று வந்தான், இகரத்திலே உகரத்திலே முடிஞ்சா அது வினை எச்சம். இங்கிட்டு வரக்கூடிய சொல் ஒரு வினை சொல்லாக இருக்கும். அடுத்து ஒரு பொருள் தரக்கூடிய பல சொற்கள். சூரியன் அப்படின்னா ஞாயிறு, பருதி, பகலவன், எல் இதெல்லாமே சூரியனை குறிக்கும். அல்லுனா இரவு, எல்னா பகல். அடுத்து ஒழுங்குபடுத்தப்பட்ட முறையான தொடரை தேர்ந்தெடுக்க அப்படின்னு கொடுத்திருக்காங்க. ஒழுங்குபடுத்தப்பட்ட முறையான தொடரை தேர்ந்தெடுக்க அப்படின்னு கொடுத்திருக்காங்க. உலகம் தமிழ் மொழி வாழட்டும் உள்ள வரையில் அப்படின்னு கொடுத்திருக்காங்க. உலகம் உள்ள வரையில் தமிழ் மொழி வாழட்டும் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அப்ப முதல்ல இருக்கிறது என்னது அப்படின்னா தவறு. அடுத்தது உயிரெழுத்துக்கள் பிறக்கும் இடம் கழுத்து அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உயிரெழுத்துக்கள் கழுத்து இடமாக கொண்டுதான் பிறக்கும். சோ முதல் கூற்று தவறு. உலகம் உள்ள வரையில் தமிழ் மொழி வாழட்டும்னு வரும். சரிங்களா? அப்ப உயிரெழுத்துக்கள் பிறக்கும் இடம் கழுத்து, இது சரி. பகைவரை வென்றதை பாடும் இலக்கியம் தான் பரணி. இங்க மாறி கொடுத்திருக்காங்க. சோ இதுவும் தவறு. அம்பு விடும் கலையை ஏகலை என்றது தமிழ். சோ அப்ப ரெண்டும் நாலும் சரி, ஆப்ஷன் பி. அடுத்து பிழை என்ற சரியான தொடரை கண்டறி. என் வீட்டு தோட்டத்தில் மலர்கள் மனம் வீசின. என் வீட்டு தோட்டத்தில் மலர்கள் மனம் வீசின. தேர் திருவிழாவிற்கு சென்றனர். வாழைப்பழம் உடலுக்கு மிகவும் நல்லது, இது சரி. இலைக்கு வேறு பெயர் தலை. இலைக்கு வேறு பெயர் தலை. அடுத்து நிறுத்தற்குறியிடப்பட்ட சரியான தொடரை தேர்ந்தெடு. 11வது வயதிலேயே அரசவையில் கவிதை எழுதி பாரதி என்னும் பட்டம் பெற்றவர் பாரதியார் அப்படின்னு கொடுத்திருக்காங்க. 11 வயதிலேயே அரசவையில் கவிதை எழுதி பாரதி, இந்த சிறப்பு பட்டங்கள் வரும்போது அங்க மட்டும் ஒற்றை மேற்கோள் குறி வரணும். ஆப்ஷன் பி. அடுத்து சரியான நிறுத்தற்குறியிடப்பட்ட வாக்கியத்தை கண்டறி. திருமணம், வளைகாப்பு, பிறந்த நாள் போன்ற இல்விழாக்களை கொண்டாடினர். திருமணம், வளைகாப்பு, பிறந்த நாள் போன்ற இல்ல விழாக்களை கொண்டாடினர். Option D. அடுத்து கிளி அப்படின்றதனுடைய ஒரு பொருள் தரக்கூடிய பல சொற்கள். கிளின்னு என்ன அர்த்தம்? தத்தை. இன்னொன்னு கிள்ளை. இது ரெண்டுமே என்னது அப்படின்னா கிளியை தான் குறிக்கும். சரிங்களா? ஒரு பொருள் தரக்கூடிய பல சொற்கள். தத்தைனாலும் கிள்ளைனாலும் கிளினாலும் ஒண்ணுதான். அடுத்து ஒளி மற்றும் பொருள் வேறுபாடு அறிக. மூவேந்தர் சேர சோழ பாண்டியர், முக்கணி மா பலா வாழை, முத்தமிழ் இயல் இசை நாடகம், முக்காலம் இறந்த காலம் நிகழ்காலம் எதிர்காலம். அடுத்து அப்ப 2 3 4 1 ஆப்ஷன் பி. பிரவுசர் அப்படின்னா என்ன அர்த்தம்னா உளவி, பிரவுஸ் பண்றது உளவி. சுட்டி செதுக்கினது கிராப், கணினினா கம்ப்யூட்டர். சரிங்களா? அடுத்து ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை கண்டறி. கல்ச்சுரல் வேல்யூஸ் அப்படின்னா பண்பாட்டு விழுமியங்கள் அப்படின்னு அர்த்தம். கல்ச்சுரல் வேல்யூஸ் பண்பாட்டு விழுமியங்கள். கல்ச்சுரல் பவுண்டரிஸ் அப்படின்னா பண்பாட்டு எல்லை. அடுத்து மரபு பிழையற்றதை எடுத்தெழுதுக. புலி பரல், சிங்க குருளை, ஆட்டு குட்டி, அந்த மாதிரிலாம் வரக்கூடியது. சரிங்களா? அந்த குட்டியா கன்றான்றது சொல்லுங்க நீங்களே, யானை கன்று. அடுத்து சொல்லத்தகாத சொற்களை மறைத்து கூறுவது. இப்ப சில நேரங்கள்ல சொல்லுவாங்க, இப்ப நம்ம வந்துட்டு முன்னாடியில என்ன சொல்லுவாங்கன்னா கால் கழுவிட்டு வாங்க, அதாவது ஆத்தங்கரைக்கு போயிட்டு வந்தீங்கன்னா அப்படி வந்து அந்த தேவையற்ற விஷயங்களை அதை மறைக்கணும் அப்படின்றதுக்காக என்ன சொல்லுவாங்கன்னா பலர் முன்னாடி சொல்லத்தகாத விஷயங்களை மறைச்சு சொல்றதுக்கு பேரு இடக்கரடக்கல். இதே இது ஒண்ணு என்ன சொல்லுவாங்கன்னா அமங்கலமானதை சொல்றது. அமங்கலம்னா என்னது? ஒருத்தர் இறந்து போயிட்டாருங்க, செத்து போயிட்டாரு அப்படின்னு சொல்றதை விட இயற்கை எய்தினார், சரிங்களா, இறைவனடி சேர்ந்தார், அந்த மாதிரி சொல்றதுக்கு பேரு மங்களம். அமங்கலத்தை நீக்கி மங்களமான வார்த்தையில சொல்றதுக்கு பேரு மங்களம். குழுவுக்குறி அப்படின்னா அந்த அவங்களுக்கு அந்த குரூப்புக்கு மட்டும்தான் அது புரியும். அந்த வேலை செய்யறவங்களோ அல்லது அந்த பாஷை பேசுறவங்களுக்கு மட்டுமே புரியக்கூடியது குழுவுக்குறி. அடுத்து அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்க அப்படின்னு கொடுத்திருக்காங்க. கொடுத்திருக்கக்கூடிய முதல் எழுத்துக்கள்லாம் பார்ப்போம். தொன்மை, இத்து கூட்டல் ஓ, ஓவா ஓவா ஓ குறில். தௌ இத்து கூட்டல் அவு. தோழன் இத்து கூட்டல் ஓ. தேங்காய் இத்து கூட்டல் ஏ, ஏ நெடில் எழுத்து. ஸோ அப்ப அப்படி பார்க்கும்போது ஏ ஏ தான் ஒண்ணு. தேங்காய், தொன்மை, தோழன், தவ்வை. சரிங்களா? அடுத்து கேள் என்ற வேர்ச்சொல்லினுடைய வினை முற்று. வினை அதாவது பெயரெச்சம் அப்படின்னா அகரத்துல முடிஞ்சு இதுக்கு பக்கத்துல வரக்கூடிய சொல் ஒரு பெயர் சொல்லாக இருக்கும். கேட்ட கவிதை, கேட்ட பாடல் அப்படின்னு. கேட்டு அப்படின்னு இகரத்திலேயோ உகரத்திலேயோ முடிஞ்சு இங்க வரக்கூடிய சொல் என்ன இருக்கும்? வினை சொல்லாக இருக்கும். அது வினை எச்சம். கேட்டான் அப்படின்னா வினை முற்று, கேட்டல்ன்றா தொழில் பெயர்.
வேர்ச்சொல்லினுடைய எதிர்மறை தொழில் பெயர். நடன்றது வேர்ச்சொல்லினுடைய நடத்தல் அப்படின்னா தொழில் பெயர், எதிர்மறை தொழில் பெயர்னா நடவாமை, ஆப்ஷன் சி. அடுத்து சொற்களை ஒழுங்குபடுத்துக. காவிய இன்பமும் ஒன்று வாழ்வுக்குரிய இன்பத்துறைகளுள், அதாவது வாழ்வுக்குரிய இன்பத்துறைகளுள் காவிய இன்பமும் ஒன்று, ஆப்ஷன் டி தான் அது அப்படின்னா ஆன்சர். சந்து பிழையற்ற வாக்கியங்களை கண்டறி. மாட்டை தழுவும் வீரருக்கு அந்த பணமுடிப்பும் சொந்தமாகும், ஆப்ஷன் ஏ சரியா அப்படின்னு கேட்டீங்கன்னா தவறு. அப்படியா அப்படின்னா சரி. எப்படின்னு சொல்றேன், அதாவது மாட்டை அப்படி, அதாவது நிறைய பேருக்கு இது சரியா தவறான்றது டக்குன்னு தெரிய மாட்டேங்குது. அதாவது இரண்டாம் வேற்றுமை விரி மாட்டைன்னு வந்துருச்சு. வருமொழியோட முதல் எழுத்து வல்லின எழுத்து, கசட தபர அப்படின்ற 6 வல்லின எழுத்துக்கள்ல ஒன்னா இருக்கு. இந்த ரெண்டு ரூல்ஸ் இருந்தாலும் அந்த இடத்துல வல்லினம் மிகும். இரண்டாம் வேற்றுமை விரி, இந்த இடத்துல வருமொழியோட முதல் எழுத்து வல்லினம், இப்ப இங்க இந்த இடத்துல வல்லினம் மிகுந்திருக்கு, இது சரி. வீரருக்கு வன்தொடர் குற்றியலுகரம், ஆனா இங்க உயிரெழுத்து மிகுந்திருக்கு. இங்க வல்லின எழுத்து வந்தா மட்டும் தான் இங்க வல்லினம் மிகும். அப்ப இங்க கரெக்டா தான் வந்திருக்கு, இதுவும் சரி. இங்க வரல, அப்ப இந்த இடத்துல என்ன கிடையாது, வல்லின எழுத்து வரலன்றதா அர்த்தம். அந்த இந்த சுட்டு திருப்புகளுக்கு பின்னாடி வல்லினம் மிகும், எப்ப இங்கேயும் வல்லின எழுத்து வரும்போது, அப்ப இதுவும் சரி. பணமுடிப்பு வன்தொடர் குற்றியலுகரம் அப்படின்னா அது தவறு. கரெக்டா சரியா? சரி. குசுடு துபுருல முடிஞ்சிருக்கு. அப்ப வன்தொடர் குற்றியலுகரத்துக்கு முன்னாடி இங்கேயும் வல்லின எழுத்து வரும்போது வல்லினம் மிகும். அப்ப ஆப்ஷன் ஏ சரி. அடுத்து பாருங்க, மாட்டை தழுவும் வீரருக்கு அந்த பணமுடிப்பு சொந்தமாகும் அப்படியே மொட்டையா கொடுத்திருக்காங்க. சோ இது தவறு. அடுத்து தமிழ் மக்களின் வீரத்தை இரண்டாம் வேற்றுமை விரி. இங்க என்ன வந்திருக்கு, வல்லின எழுத்துக்கள்ல ஒன்னா இருக்கக்கூடிய சகர எழுத்து வந்திருக்கு. அப்ப இங்க இச்சு வரணும், இங்க வரல, அப்ப இங்க தப்பு. வீரத்தை சொல்லும் கலையாக என ஆகன்ற சொல்லுறுப்புகளுக்கு பின்னாடி வல்லினம் மிகும். எப்போ இங்கேயும் வல்லின எழுத்து வந்தா. திகழ்வது புலியார். 1 4 சரி, ஆப்ஷன் பி. அடுத்து வினை முற்றை வினையாளனையும் பெயராக மாற்று. ஒரு வினை முற்று உண்டார் அப்படின்னு சொல்றாங்க, அதை வினையாளனையும் பெயராக மாற்று அப்படின்னு கொடுத்திருக்காங்க. ஊட்டமிகு உணவு உண்டார் அவர் நீண்ட வாழ்வு பெற்றார். ஊட்டமிகு உணவு உண்டவர் வினையாளனையும், அதாவது அவர் நீண்ட வாழ்வு பெற்றார். வினை முற்று இங்க என்னது, உண்டார் மட்டும்தான் வினை முற்று. இத வினையாளனையும் பெயரா மாத்தினா அந்த வினை செய்தவருக்கு ஒரு வினைக்கு உரியவராக ஒரு ஆளை நம்ம மாத்துறோம். அப்ப ஊட்டமிகு உணவு உண்டவர் நீண்ட நாள் வாழ்வு பெற்றார். சரிங்களா? அப்ப ஆப்ஷன் ஏ. அடுத்து பொருந்தாத சொல்லை கண்டறி. கர்நாடகம், கேரளா, ஆந்திரா, இலங்கை இதெல்லாமே நம்ம நாடு, இது வேற நாடு. சரியா? அப்ப ஆப்ஷன் சி. அடுத்து எதிர்ச்சொற்கள் எளிது, அரிது. ஈதல் இதெல்லாம் கொடுக்கிறது எதிர்ச்சொல் ஏற்றல். அந்நியர் உறவினர், இரவலர் புரவலர். சரிங்களா? 2 3 4 1 ஆப்ஷன் சி. அடுத்து புதுமணல், புதுமணல் தடாகங்கள் தோறும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப அதுக்கு எதிர்ச்சொல் என்னதுன்னா பழமணல். மணல் தான், வேற ஒண்ணும் கிடையாது. புது மணல், பழைய மணல், அவ்வளவுதான். அடுத்து இயற்கை, இயற்கை அப்படின்றதோட எதிர்ச்சொல் என்னதுன்னா செயற்கை. சரிங்களா? இன்னைக்கு செயற்கை தான் மிகுந்திருக்கு. துயின்று இருந்தார் அப்படின்ற சொல்லை பிரிச்சு எழுதும் போது கிடைப்பது துயின்று கூட்டல் இருந்தார். உயிர் வரின் உக்குரல் என்ன செஞ்சிடும், மெய்யெழுத்தை விட்டுட்டு ஓடிடும். உடல் மேல் உயிர் வந்து ஒன்றி துயின்றிருந்தார்னு வரும்.
அடுத்து நீ சாப்பிடவில்லையா அப்படின்ற வினாவுக்கு சாப்பிட்டா தூக்கம் வரும். தனக்கு நடக்க போவதை சொல்வதற்கு பேரு உருவது குரல். ஏன் பார்த்தா நீ சாப்பிடலையா அப்படின்னு கேட்டா எனக்கு வயிறு வலிக்குது அதனால நான் சாப்பிடல அப்படின்னு சொல்லி தனக்கு நடந்துகிட்டு இருக்கிறத சொல்றது அப்படின்றது வந்து உற்றது உரைத்தல். ஆனா சாப்பிட்டா தூக்கம் வரும்பா, படிச்சாலே தலைவலிக்கும், இனிமே நடக்க போறதை சொன்னா உருவது கூறல். அடுத்து அலுவலகம் சார்ந்த கலைச்சொற்களை கண்டறிந்து எழுதுக. ஃபோல்டர் அப்படின்னா மடிப்புத்தாள், ஃபோல்டர் அப்படின்னா மடிப்புத்தாள், கோப்புனா ஃபைல். சரிங்களா? அடுத்து தன்வினை பிறவினை செய்வினை செயற்பாட்டு வினை வாக்கியங்களை கண்டறிஞ்சு எழுதுங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. தோசை வைக்கப்பட்டது, படு பட்டதுன்னு வந்தாலே கண்ணை மூடிட்டு அடிக்கணும் என்னது அப்படின்னா செயற்பாட்டு வினை. தோசை வைத்தான் அப்படின்னு சொல்றாங்க, கபிலன் தோசை வைத்தான் அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னா அது செய்வினை. ஆனா தோசை வைக்கப்பட்டது அப்படின்னு சொன்னா அது செயற்பாட்டு வினை. அடுத்து ஒரு பத்தி கொடுத்திருக்காங்க. காமராஜரின் வீட்டுக்குள் ஒரு சிறுவனும் அவனுடைய தங்கையும் நுழைய முயன்றனர். ஊழியர்கள் அவர்களை தடுப்பதை காமராஜர் கவனிச்சாரு. உடனே அவர்களை உள்ளே அழைக்கிறாரு. யாரை பார்க்க வந்தீங்கன்னு என்ன அன்புடன் கேட்கும் போது, எங்க அண்ணனுக்கு தேர்வு பணம் கட்ட அம்மாவிடம் வசதி இல்லை, உங்களை பார்த்தால் அப்படின்னு சொல்றதுக்குள்ள உங்க அம்மா அனுப்பிச்சு விட்டாங்களா அப்படின்னு கேட்கிறாரு. இல்ல நாங்களா தான் வந்தோம், அம்மா அப்பளம் போட்டு வீடு வீடாக கொண்டு போய் வித்துட்டு வருவாங்க, அதில் வரும் வருமானத்தை வச்சுதான் எங்களை படிக்க வைக்கிறாங்க அப்படின்னு சொன்னோடனே மாடி ஏறி போய் பணத்தை கொண்டு வந்து கொடுக்குறாரு. மறுநாள் ரெண்டு பேருமே காமராஜரை தேடி வந்து பணம் கட்டியாச்சு இந்தாங்க அப்படின்னு சொல்லி ரசீதை கொடுத்துட்டு போனோடனே காமராஜர் ரொம்ப மனம் நெகிழ்ந்துருவாரு. காமராஜரின் வீட்டுக்குள் நுழைய முயன்றவர்கள் யார்? சிறுவன் சிறுமி. இந்த நிகழ்வு சிறுவனது குடும்பத்தினுடைய எந்த பண்பை விளக்குகிறதுனா ஏழ்மை. மறுநாள் குழந்தைகள் வந்ததும் காமராஜர் மனம் நெகிழ்ந்தார். அடுத்து சிறுவனும் சிறுமியும் எதற்காக காமராஜரோட வீட்டுக்கு வந்தாங்க அப்படின்னா தேர்வுக்கு பணம் கட்டுறதுக்காக வந்திருப்பாங்க. அடுத்து மறுநாள் குழந்தைகள் எதை கொண்டு வந்தாங்க அப்படின்னா ரசீது, பற்றுச்சீட்டு, அதை கொண்டு வந்திருப்பாங்க. அடுத்து ஒருமை பன்மை பிழையற்றது. மேகங்கள் சூழ்ந்து கொண்டனன்னு வரணும். மேகம் சூழ்ந்து கொண்டது அப்படின்னு கொடுத்தா அது சரி. மேகங்கள் அப்படின்னு வந்தா கொண்டனன்னு தான் வரணும். சோ முதல் ஸ்டேட்மெண்ட் தப்பு. அப்ப மேகம் சூழ்ந்து கொண்டது இது சரி. அடுத்து கீழ்காணும் தொடர்களில் தன்மை ஒருமை. நான் வந்தேன் அப்படின்னு சொல்லலாம், அது தன்மையில ஒருமை. நான் வந்தேன். நாங்கள் வந்தோம் அப்படின்னு சொன்னா தன்மையில பன்மை. இது ஒரு எடுத்துக்காட்டு நான் சொல்றேன். அதே மாதிரி நான் அல்லேன் அப்படின்னு சொன்னா தன்மையில ஒருமை. நாம் அல்லோம் நாமார்க்கும் குடியல்லோம் நமனை அஞ்சோம்னு சொல்வார்ல, அது தன்மையில பன்மை. சோ இங்க கேட்டிருக்கிறது தன்மையில ஒருமை, அப்போ ஆப்ஷன் டி. அடுத்த கேள்வி, ஒருமை பன்மை பிழையற்ற தொடர். மல்லிகை குளத்தில் பூக்கும் மலர் அன்று. அன்று என்பது ஒருமைக்கும் அல்ல என்பது பன்மைக்கும் உரியது. அன்றுன்றது ஒருமை, அல்ல என்பது பன்மைக்கும் உரியது. அப்படி பாத்தீங்கன்னா மல்லிகை குளத்தில் பூக்கும் மலர் அன்று, மல்லிகைன்னு ஒன்னே ஒண்ணுதானே சொல்லியிருக்காங்க. சோ அப்ப ஆப்ஷன் பி. தவறான பொருத்தம் எது? திங்கள்னா மாதம், நகைனா மெய்ப்பாடு, 9ல 1. ஓடு அப்படின்றது மேற்கூரை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இங்க பாத்தீங்கன்னா நகை அப்படிங்கிறது மெய்ப்பாடுகள்ல 1 அப்படின்னு கொடுத்தா சரி.
சரியா? ஆனா ஒன்பால் மெய்ப்பாடு அப்படின்ட்டு. ஆனா இங்க நகைங்கிறது என்ன பொருள்ல வரணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா அணிகலன் அப்படின்ற பொருள்ல வந்திருக்கு. அப்ப இது தவறு. ஓடுன்னா ஒரு தேங்காயோட ஓடு, ஒரு பழத்தினுடைய ஓடு, அதை குறிக்கும். அறம் அப்படின்னா அறம் போலும் கூர்மையரேனும் அப்படின்னு சொல்லி வள்ளுவர் சொல்வாரு. அப்ப அது ஆயுதம். மத்த எல்லாமே சரி. அடுத்து சொல் யாக்கை அப்படின்னா என்ன அர்த்தம்? உடல் அப்படின்னு அர்த்தம். காக்கை கிடையாது, சோ தவறு. பிணித்து அப்படின்னா கட்டி அப்படின்னு அர்த்தம். பிணினா நோயின்னு அர்த்தம். சோ இது தவறு. வாய்ந்த அப்படின்னா என்ன அர்த்தம்? பொய்மையும் வாய்மை இடத்த புரைத்திருந்த நன்மை பயக்கும். அந்த வாய்ந்த அப்படின்னா நேர்ந்த அந்த மாதிரி வரக்கூடியது. சோ இது தவறு. சேக்கைனா படுக்கை, இதுதான் சரியான பொருள் தரக்கூடியது. அடுத்து மயிலுறுத்துகின்ற அப்படின்னு என்ன அர்த்தம்? மனதை மயக்குகின்ற அப்படின்னு அர்த்தம். சீராக கிடையாது. சரிங்களா? லயத்துடன், லயத்துடன் அப்படின்னு என்ன அர்த்தம்னா ஒரு லயம் கேட்கறதுக்கே ஒரு மாதிரி சீரா இருக்கும் அந்த மாதிரி. மாளாத அப்படின்னா தீராத அப்படின்னு அர்த்தம். மாளாதனா தீராத. மயிலுறுத்துகின்ற, மயங்க செய்கின்ற எல்லாமே மாறி இருக்கு. இதுல கரெக்டா பொருந்தி இருக்கிறது பி மட்டும்தான். அருகுற அருகில் இருத்தல். அடுத்து பிழையற்ற தொடரை கண்டறி. செழியன் விளையாட வந்தான் அப்படின்னு வரணும். சோ இது தவறு. கண்ணகி மதுரையை எரித்தாள் அப்படின்னு வரணும். இங்க எரித்தான் இருக்கு, இது தவறு. மாடலன் நேற்று வந்தான், என் பேரே மாடலன், மாடலன் நேற்று வந்தான். அப்ப கரெக்டா ஆண்பாலுக்கு ஆண்பால் விகுதி கரெக்ட். செல்வன் பாடங்களை படித்து வந்தான்னு வரணும். இப்ப இதுவும் தவறு. அடுத்து கிளி பேசும், மயில் அகவும், ஆந்தை அலறும், சேவல் கூவும். 2 3 4 1 ஆப்ஷன் பி. பண்டை தமிழர்களினுடைய அரிய வரலாற்று செய்திகள் அடங்கிய பண்பாட்டு கருவூலமாக திகழும் நூல் புறநானூறு, ஆப்ஷன் ஏ. தூது இலக்கியம் வேறு எந்த பெயரால் அழைக்கப்படுகிறதுனா வாயில் இலக்கியம், சந்தி இலக்கியம் அந்த மாதிரி பெயர்கள்ல அழைக்கப்படுது. சரியான எண்ணடையை கண்டுபிடி. மக்கள் கூட்டம், கற்குவியல், சரிங்களா, ஆணிரை அப்படிலாம் சொல்லுவோம் இல்லையா, அது எண்ணடை. அடுத்து பொருத்தமற்ற தொடரை அறிக. அவரை கொத்து கொத்தாய் காய்க்கும், கரெக்ட். திராட்சை குலை குலையாய் காய்க்கும், முந்திரி குலை குலையாய் காய்க்கும், வைக்கோல் கற்றை கற்றையாய் கட்டி வச்சு. மக்கள் கூட்டம் கூட்டமாய் தான் வரணுமே தவிர குவியல் குவியலாய்ன்னு வரக்கூடாது. சோ அது தவறு. அப்ப டி தான் எதுனா தவறானது. தகுந்த சொல்லை தேர்ந்தெடு. பிறர் நமக்கு செய்யும் தீங்கை பொறுத்துக் கொள்வது பொறை, பொறுமை அப்படின்னு அர்த்தம், ஆப்ஷன் டி. டேஷ் விலங்கிடம் பழகாதே, கொடிய விலங்கிடம் பழகாதே, option D. Passenger name record, பயணியர் பெயர் பதிவு, ஆப்ஷன் சி. இரிகேஷன் அப்படின்னா பாசனம், ஆப்ஷன் சி. பப்பட்ரினா பொம்மலாட்டம், பப்பட்ரி அப்படின்றது பொம்மலாட்டம். அடுத்து கூற்று, நடுவண் அரசு தமிழை செம்மொழியாக அறிவித்த ஆண்டு 2004. உலக மொழிகளில் மூத்த மொழி தமிழ். சோ கூற்றும் சரி, காரணமும் சரி, ஆப்ஷன் சி. அடுத்து நல்லொழுக்கமே நல்ல மனிதர்களை உருவாக்கும், சரி. நாம் பின்பற்ற வேண்டிய நற்பண்புகளை அறநூல்கள் விளக்குகின்றன, கூற்றும் காரணமும் சரி. அடுத்து வனம் அப்படின்னா கான், வானம் அப்படின்னா விசும்பு. சோ அப்ப ஆப்ஷன் பி தானது அப்படின்னா சரியான பொருள். குறில் நெடில் வேறுபாடு. மலை அப்படின்னா சிகரம், மாலை அப்படின்னா என்ன அர்த்தம்? மாலை பொழுது, அல்லது கழுத்துல சூடக்கூடிய மாலை இருந்ததுன்னா அந்த மாலை.
அடுத்து கீழ்கண்ட சொற்களில் வேகமாக நடத்தல் கூரையாக பயன்படுத்தும் பொருள் என்பதை குறிக்கக்கூடியது ஓடு. வேகமாக நட அப்படின்னா ஓடுன்னு சொல்லுவோம் இல்லையா? கூரையா பயன்படுத்துறது ஓட்டு வீடு, அந்த ஓடுன்னு சொல்லுவோம்ல அது. அடுத்து மழலை பேசும் மொழி அழகு, இனிமை தமிழ் மொழி எமது. எப்படி கொடுத்துருக்காங்க பாருங்களேன். So option B. நீ அருந்ததை பிறருக்கு சொல். எழுத்துக்கள் தொடர்ந்து நின்று பொருள் தருவது சொல். ரெண்டு பொருள் கொண்ட ஒரே சொல் இல்லையா? அடுத்து அடைப்புக்குள் இருக்கக்கூடிய சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. ஊர்தி அழகாக சென்றதுன்னு சொல்ல மாட்டோம். காலம் அழகாக ஓடுகிறதுன்னு சொல்ல மாட்டோம். சங்க இலக்கியம் வாழ்க்கையை அழகாக காட்டுகிறது. Option C. அடுத்து ஆணும் பெண்ணும் சமம். சரிங்களா? ஆணும் பெண்ணும் சமம். அடுத்து பாருங்க, சரியான இணைப்பு சொல்லியது. காகிதம் இல்லத்தவர்கள் மகிழுந்தில் பயணம் செய்வதை விரும்பாதவர், ஏனெனில் அவர் எளிமையை விரும்புபவர். ஏனெனில் ஆகையால்னு சொல்ல மாட்டோம், எனவேன்னு சொல்ல மாட்டோம். அடுத்து பாருங்க, சரியான இணைப்பு சொல்லியது. அறிவை விட மிகவும் முக்கியமானது கற்பனை திறன். டேஷ் அறிவு என்பது நாம் தற்போது அறிந்தும் புரிந்தும் வைத்திருப்பதோடு முடிந்து விடுகிறது. ஏனெனில் அறிவுன்றது நம்ம இப்ப அறிஞ்சும் புரிஞ்சும் வச்சிருக்கிறதோட முடிஞ்சு விடுது அப்படின்னு சொல்றாரு. ஏனெனில். அடுத்து மலைமுகம் காணா பயிர் போல அப்படின்றது வாட்டம். Option A. எவகை வாக்கியம் என கண்டறி. தன்வினை, பிறவினை, செய்வினை, செயற்பாட்டு வினை வாக்கியங்களை கண்டறிஞ்சு எழுது அப்படின்னு கொடுத்திருக்காங்க. கயல்விழி காலையில் படித்தாள் தன்வினை. சரிங்களா? படிப்பித்தாள் அப்படின்னா பிறவினை. அடுத்து கவிதா பாடம் படித்தாள் தன்வினை. இதை பிறவினையா மாத்தணும்னா கவிதா பாடம் படிப்பித்தாள், டியூஷன் சொல்லி கொடுத்தானே வச்சுக்கிறோம், அது பிறவினை, பிறருக்கு அல்லது பிறரை செய்ய வைக்கிறது. பந்து உருண்டது தன்வினை. உருட்டு வித்தான் அப்படின்னா அது பிறவினை. அடுத்து விடைக்கேற்ற வினா அமைக்க. தமிழ்நாட்டின் வனக்கல்லூரி அமைந்திருக்கக்கூடிய இடம் மேட்டுப்பாளையம். எங்க அமைஞ்சிருக்கு? சி. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா விடைக்கேற்ற வினா அமைக்கிறது. எனக்கு கதை எழுத தெரியும், உனக்கு எழுத தெரியுமா அப்படின்னு கேட்கிறது. எனக்கு எழுத தெரியும் அப்படின்னு பதில் சொல்றது. ஆங்கில சொல்லுக்கு நேரான சொல் சேட்டலைட் அப்படின்னா என்ன அர்த்தம்? செயற்கைக்கோள். இன்டெலிஜென்ஸ்னா நுண்ணறிவு. சூப்பர் கம்ப்யூட்டர் அப்படின்னா மீத்திறன் கணினி. ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அப்படின்னா செயற்கை நுண்ணறிவு. இப்ப 2 4 1 3 ஆப்ஷன் ஏ. ஸோ இதோட இந்த 100 கேள்விகள் முடிஞ்சிருக்கு. ஸோ நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்க, இது உங்களுடைய ரிவிஷனுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். நன்றி.